பண்ற? என்னடா ரெண்டு பேரும் ஒரே டைம் பேசுறோம்?
தெரியலையே. வீடியோ எடுத்துருக்கீங்க.
ஐஸ்கிரீம் கேட்டியே, போலாமா? ஐஸ்கிரீம் செய்யலாமா?
ம், செய்யுங்க.
செய்யுங்களா?
ம்.
நீ செய்ய வர மாட்டியா?
நான் வரல, நீ செய்.
சரி, கொஞ்சம் தள்ளி வந்து உக்காரு. வீடியோ எடுக்கிறதுக்கு அங்கே பின்னாடி இருக்கிறதெல்லாம் கவர் ஆகுது எனக்கு. சரி, போய் பால் வாங்கின்னு வா.
இப்பயா?
ம்.
சரி, காசு எடுத்து போயிட்டு வரேன்.
என்னடா காசுலாம் கேட்குற?
அப்போ கிரெடிட் கார்டு வைங்க.
அடாடா, டிஜிட்டல் உலகம் ஆயிடுச்சேடா.
Digital India.
Digital India. Okay okay, சரி தரேன், எடுத்துட்டு போ. கார்டுல எல்லாம் காசு கிடையாது, கையில இருக்கு. 10 20 பொறுக்கி தரேன், போய் வாங்கின்னு வா.
வைங்க.
என்னடா காசு கேட்ட பால் வாங்கின்னு வர்றதுக்கு? என்ன சாப்பிட்றீங்க சாரு?
இங்கேருந்து நான் என்னதுன்னு தெரியல, நேற்று செஞ்சீங்களா?
ஜூஸா? அது ஒரு டீசெண்டா சாப்பிட்றியாடா?
உங்களுக்கு தான் டீசென்ட்.
சிற்றுண்டி சின்ன கிண்ணத்துல சாப்பிட்டுன்னு இருக்கியா? சரி, சாப்பிட்டு போய் வாங்கின்னு வா. ஆனா கம் here. என்னடா கேமராவை தூக்கி காட்டுற?
ஓகேவா? சொல்லுங்க.
பாலை காய்ச்சியாச்சு, ஐஸ்கிரீம் ரெடி பண்ணோம்ல, பாலை காய்ச்சி வச்சுட்டேன். இப்போ எடு, பவுட்ரு போடு. சூடு ஆறிடுச்சு, மறுபடியும் ஸ்டவ் பற்ற வை.
இப்போதானே காய்ச்சல் நீங்க.
ஆமாம், ஆற வச்சுட்டு அது பாரு, மேலே பாரு, ஏடெல்லாம் வந்திருக்கு. சுத்தமான பசும்பால் தான்.
என்ன கறக்கும் போதே பாக்கெட்ல போட்டு வாங்கி வரல. ஸ்லோல வைக்கணுமா ஸ்பீட்ல வைக்கணுமா?
சிம்மில் வை. சிம்மில் வச்சுட்டு அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணு.
அது என்ன?
தம்பி என்ன பண்ணுறீங்க?
நீங்க தானே கார்ன்ஃபிளவர் போட்டு சொன்னீங்க.
எதில் போடுறீங்க? ஒரு
நான் கட்டியோட சாப்பிட்டா வேணாம்டா. நீங்கெல்லாம் என்ன ஒரு செஃப்.
துரை இங்கிலீஷ் எல்லாம் பேசுதுன்னு சொல்றா. சொல்றியா?
ஜெல்லி கரண்டி, ஓட்டை கரண்டி, பட்டை கரண்டி.
குழம்புக்கு சின்னது சட்னி கரண்டி எடுத்துக்கோ. இதை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோடா. சர்க்கரை எடுத்து வச்சுக்கோ. சர்க்கரை எடு. ஏய் சௌமி, சௌமி குஷ்டியா வா. சர்க்கரை எடுற.
இருங்க இருங்க.
என்ன அது பலாப்பழம் எடுக்க அரியணும், அது எடு. சக்கரை அதுக்கு வேற வேலை இருக்கு. முஷ்டியா? பலாப்பழம் எடு, பலாப்பழம் எடுத்து கொட்டையெல்லாம் எடு, பழத்தை எடு.
சக்கரை போடுன்னு சொல்லுங்க. நான் தூய தமிழ்ல இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் தூய தமிழ்ல தான் பேசணும் நான் சொல்லுவேன்.
ஐயோ, இதெல்லாம் வீடியோ எடுத்துருக்கலாம்டா.
இந்த அக்கா அதுக்குதான் கேமராமேன் ஒருத்தர் இருக்கணும்.
எடுறா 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 எடுறா. இந்த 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 அப்பாடா, இந்த பால் இருக்கு பத்தியா, கொஞ்ச நேரத்துல நம்மளுக்கு டபுள் வேலை வச்சிடும்டா.
அதுக்குதான் ஹை ஃப்ளேம்ல வைக்காதீங்கன்னு நான் சொன்னேன்.
கொஞ்சம் கண்ணாசர நேரத்துல பொங்கி புசுக்குன்னு வந்துருச்சு.
சீனி எடுக்கிற நேரத்துல சிரிப்பா சிரிச்சு போச்சு கொஞ்ச நேரத்துல.
ஆமாடா, கரெக்ட் டைமிங்கடா. ஓகே எடு.
ஃபுல்லாவா?
ஏ அதில் அரை கப்பு போதும்டா. நம்ம பலாப்பழம் போட்டு தானே செய்ய போகிறோம். இப்பொழுது இதில் சீனியை சேர்க்கிறோம். போதும்டா போதும்டா போதுண்டான்னு சொல்லினே இருக்கான், கொட்டிக்கினே இருக்கிறான் பாரு.
அரை கப்பு நீங்க தானே சொன்னீங்க. அளவுல கண்ணா இருக்கணும்.
ஏய் பலாப்பழம் வேற சேர்ப்போம்ல, அதுவும் வேற இனிப்பா இருக்கும்டா.
பத்தலன்னா கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம் விடுங்க.
நீங்க என்ன பண்றீங்க?
பலாப்பழம் கட் பண்ணி நிற்கிறேன். கிளீனிங்.
பலாப்பழம் தோல் உரிக்கிறியா?
கிளீனிங்.
அக்கா மில்க் மேடுக்கு தமிழ்ல காய்க்கணும். இதுல மில்க் மேடுன்னு ஒன்று சேர்ப்பாங்களே,
சொல்லு. டேய் தம்பி, காஸ்ட்லியா செய்யல, நம்ம சிம்பிளா செய்யறோம். அதனால ஐஸ்கிரீமுக்கு சக்கரை போதும்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஐஸ்கிரீமா அப்படின்றீங்களா?
ம்
சரி ஓகே. தாய்க்குளம் ஃபோக்கஸ் இங்கேயே வச்சுட்டு இருக்காதீங்க. அங்க 4 பலாப்பழம் உள்ள முழுங்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அங்க போங்க, பலாப்பழம் காலி ஆயிட போகுது.
டேய்,
என்னங்க மேடம்?
பலாப்பழம்
பலாப்பழம் தான். பலாப்பழம் கீழே தட்டுல போதா வாயில போதா தெரியலையே.
ரெண்டுமே ஒரு ஒரு இடத்துலயும் போயின்னு தான் இருக்கும். நீங்க ஒன்னா பண்ண வேணாம்.
எத்தனை பலாப்பழம்? ஒரு 10 பலாப்பழமா?
ஒரு
சீக்கிரம் எடுத்துட்டு கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பேஸ்ட் பண்ணி எடுத்துன்னு வா கடை கடைன்னு.
ஓகே ஓகே, உங்க
சுறுசுறுப்பாக ஆகட்டும் வேலை.
ரெண்டே ரெண்டு பலாப்பழம் மட்டும் எடுத்து தனியா வைக்கா.
உத்தரவுப்படி நடக்கட்டும். ஆ,
ரெண்டு பலாப்பழம் மட்டும் எடுத்து தனியா வை.
எதுக்கு
அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. எடுத்து வைனா வை,
எதுக்குன்னு சொல் ஃபர்ஸ்ட். நீ
எடுத்து வை.
என்னடா ரொம்ப நேரமாக கிண்டிக்கிட்டே இருக்க?
நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்க. நானும் ரொம்ப நேரமா கிண்டின்னு இருக்கேன். பொங்கும் பொங்குன்னு கிண்டவே பொங்கவே மாட்டுது.
போதும், அது அப்படியே இதுவாகிட்டே இருக்கட்டும்.
ஸ்பீட்ல வச்சாதானம்மா போங்க ஃபர்ஸ்ட்.
ஸ்பீடா வெறுன்னு இருக்கு.
இப்ப ஸ்பீடா வச்சுதான் பால் பாலா இருந்திருக்காது.
எல்லாம் பொங்கி ஊற்றி உனக்கு தான் வேலை வச்சுருக்கோம்.
ம்
ஐஸ்கிரீம் வீடியோவாக இருக்காது இது, ஸ்டவ் பால் பொங்கி ஸ்டவ் க்ளீன் பண்ணுற வீடியோவாக ஆகிடும்.
ம்
என்னடா ஏ இது பால் இது சூடாக இருக்கும் போதே பலாப்பழம் அரைச்சி அது கூட சேர்க்கலாமா?
டேஸ்டே மாறிடும்.
ஏன்
இது ஆறுனதுக்கு அப்புறம் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட் ரிச்சாவும் இருக்கும்.
திரிஞ்சு போயிடுமா?
ஆமா.
சரி, ஸ்டவ் ஆஃப் பண்ணுறடே, ஆறட்டும் அது.
அப்ப என்னன்னே தெரியாம நீங்க பலாப்பழம் ஐஸ்கிரீம் செய்ய மாட்டீங்களா? இவ்வளவு நேரம் போட்டு கை வலிக்கு கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
பார்த்து சரி சரி, பார்த்து தெரிஞ்சுக்கினா போதும். ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஃபேன் காற்றுல எடுத்து ஆற வைடா. இப்படி வை.
ஃபேனு நேரு கீழே தான்.
நம்ம ஒன்று சொன்னால் பயப்புள்ள ஒன்று செய்யும்.
மேத்தமெட்டிக்கல் ஸ்டூடெண்ட் இருக்காங்க.
என்ன சார் பண்ணுறீங்க?
அதான் கிட்ட விட்டீங்க மறுபடியும். அப்புறம் என்ன
நீங்கள் தானே ஐஸ்கிரீம் கேட்டீங்க. கிண்டு பக்கத்தில் என்ன ஜாரு பலாப்பழம் அரைச்சாச்சா?
அதுக்கும் இல்ல, எனக்கு பலாப்பழம் மாதிரியே தெரில, வேற ஏதோ மாதிரி இருக்குது.
ஆ சரி இரு. சௌமி பார்த்துட்டியா வீடியோவை? பலாப்பழம் எப்படி பால் ஆற வச்சு ஊற்றணுமா சூடாக ஊற்றணுமான்னு? இருடா, அங்கே ஒரு ஜீவன் படுத்து பார்த்துக்கிட்டு இருக்கு. என்னடா செய்றீங்க, எனக்கும் கொஞ்சம் கொடுங்கடான்னு.
இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
இங்க என்ன பாலை கிண்ட சொல்லிட்டு பலாப்பழம் ஐஸ்கிரீம் எப்படி செய்யறதுனே தெரியாம வீடியோ பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நீங்கெல்லாம் ஒரு செஃப்பா?
ஆமா,
வீடியோ பார்த்து எப்படி செய்யறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம செஞ்சு போட்டுக்கிறோம்.
அப்ப நான் இன்னைக்கு கேட்கும் போது மட்டும் பலாப்பழம் தானே ஈஸியா செய்யலாம், வா செஞ்சு தரேன். நீங்க
அது வேற இது வேற.
முடியாதுன்னு சொல்ல முடியாது.
இரு பார்த்துட்டு வந்துடுறேன். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் ஊத்துறாங்களா, சூடா இருக்கும் போதே ஊத்தி மிக்ஸ் பண்றாங்களான்னு.
ஏதோ ஒன்று பாருங்க, நான் என் டியூட்டிக்கு போறேன்.
ம்
சைக்கிள் இப்போ எனக்கு ஒரு டவுட்டு.
என்னடா?
சரினா டாடி கடைக்கு கூப்பிடுறாங்க பாரு.
இதை எடுத்து
ம்
சைக்கிள் இப்போ எனக்கு ஒரு டவுட்டு. இதை எடுத்து இதில் ஊற்றுவா, இதை எடுத்து இதில் ஊற்றுவா.
ஜாரில் இருக்கிறத எடுத்து கிண்ணத்துல ஊற்று. அப்புறம் பார்த்தேன்டா, அதில் வந்து நிறைய என்னடா அது கருப்பாக இருக்கு, ஏடா? கிண்ணத்துல இருக்க ஏடு. ம் ஏடு தான். சரி எடுத்து ஓரமாக வையே.
என்னத்தா
பார்த்தேன் இப்போ வீடியோவில் பார்த்தா ரொம்ப காஸ்ட்லியாக செய்கிறாங்க. அது நம்மளுக்கு வேண்டாம், நம்ம சிம்பிளாக செஞ்சுக்கலாம். இப்போ இதை ஊற்று, பலாப்பழத்தை ஊற்று பாலில்.
எதை இப்போ இதை தூக்கி இதில் ஊற்றுனா என்ன ஆகும்?
ஏச்சி ஊற்று, சொல்கிற பேச்சு கேளு.
லொடக்கு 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 லொடக்கு.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணு. ஃபுல்லாக பால் பலாப்பழம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி. இந்த ஸ்மெல்லே போதும்ல, இதுக்கு எசன்ஸு இதெல்லாம் வேணாம்ல.
பலாப்பழம்
பலாப்பழம் ஸ்மெல்லே நல்லாயிருக்கும் நேச்சுரலாக. இதை கொஞ்ச நேரம் ஒரு 3 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் க்ரீமியாக ஆனதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து அரைச்சிட்டு மறுபடியும் ஒரு 8 ஹவரு நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு நாளை காலையில் தான் நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட முடியும். ஓகே,
இன்னைக்கு நீங்கள் நேற்றே செஞ்சு
நேற்று நீங்கள் வரல, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? கீழேயும் மேலேயும் ஊற்றி வச்சிருக்க பாருடா. ஒன்றுக்கு ரெண்டு வேலை தாண்டா வைப்பேன் உங்களுக்கு வேலை வச்சாலே.
இதுக்கு இவனை கிச்சன்ல சேர்க்கக்கூடாதுன்றது.
உன்னையே முதல்ல சேர்க்கக்கூடாதுன்ற நான்.
ஏய் டைகர்,
வந்துட்டாங்க பாருங்க. எனக்கு கொஞ்சம் கொடுங்கப்பா.
ஃபஸ்ட்டு நாங்கள் செஞ்சு நாங்கள் உயிரோட இருந்தால் உனக்கு தரோம்டா.
வாய்க்கலாம். இந்த கூட்டி கூட்டி என்னென்னமோ போடுவாங்க, அதெல்லாம் போடலையா?
அதெல்லாம் வேணாம், சிம்பிளாக செஞ்சால் போதும். என்ன பண்ணுறீங்க?
எப்பவுமே எல்லாரும் தட்டுவாங்க. சரி நானும் தட்ட சொல்லிட்டு தட்டின்னு இருக்கிறேன்.
சரி, மூடியை போட்டு எடுத்து ஃப்ரீசரில் வை. மூடு.
கடைசியாக பார்க்குறவங்க பார்க்கலாம். நாளைக்கு இது எப்படி வரப்போகுது.
கீழே இருக்கிறத தொடச்சி க்ளீன் பண்ணுறேன்.
அதான்
ரெண்டுத்தையும் சேர்த்து தான் பார்த்து பத்திரமா வை. 3 ஹவர் கழித்து மறுபடியும் எடுத்து அரைக்கணும்.
அது நீங்களே பண்ணுங்க.
Ready ice cream.
நல்லா வந்திருக்கு போலையம்மா.
இருடா, எடுக்கவா?
ம்.
ஏய் சூப்பராக வருதுல்ல?
ம். மெதுவாக வைங்க.
தண்ணியை தொட்டு எடுக்கணும்ல.
ம். ம், போதும் போதும்.
ஏய், ஒரு எப்படியோ ஐஸ்கிரீம் ரெடி பண்ணியாச்சு.
செம்மையாக வந்திருக்கு.
Okay, thank you, thanks for வாட்சிங், பாய்.